பார்த்துங்க ஆப்பிள் இதை கொண்டு போய் அழகா இருக்கு பிள்ளைங்களுக்கு.
அந்த புள்ள அதை பார்த்துட்டு சிரிக்குது பாரு, அதுக்கு விலையே கிடையாதுயா.
ஆ சரி, ரெண்டு வருஷம் கழிச்சு போறியா?
ரெண்டு வருஷம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அன்னைக்கு வீடியோவில் பார்த்துட்டு தலைவர் அன்சாரி என் பிள்ளைக்கு இது வேணும்னு சொல்லி வாங்க வந்துட்டாப்புல. என்ன அன்சாரி பிடிச்சிருக்கா ரொம்ப?
ம்
லைட்டாக போட்டு காட்டியா அந்த இதில்?
ரெண்டும் ஒன்றா?
அதான் நப்சு லோன் குள்ளு யூஜி சேம் சேம்.
ஐயோ
அதான் ஆ போட்டு பாரு அன்சாரி.
ஆ
வேணாம்.
ஆ
நாற்பத்தி எட்டு ரியாலு வாங்க வந்தோம். இதை
أولا فين هذا؟
பேட்ரி எங்க
يا سادة تحتاج رفوف ولا خارجين؟
இருங்க காட்டுறேன் போட்டு. சரி, இதை ஆன் பண்ணோம். இப்போ எது ஆன் பண்ணோம்? இதுதான் நினைக்கிறேன். இருங்க,
இது ஒன்று எடுத்தையா?
இது வரேன். லைட்டு கலரு ஜிவு ஜிவுன்னு மாறுது. அன்னைக்கு காமிச்சேன்ல, அழகா இருக்கு பிள்ளைங்களுக்கு. சும்மா எழுதி
كم سعر هذا؟ خمسة وأربعين كبير.
இப்படி எழுதியிருக்கு பார்த்தீங்களா? அது
خلاص.
ஃபுல்லாக ஸ்கூல் பேக்கு. என் பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல் பேக்கு ஊரில் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குச்சு. இதெல்லாம் என்ன, அது எவ்வளவு? எழுபத்தெட்டு ரூபாயா? அடா பாவீங்களா, எழுபத்தெட்டு ரூபாயா? தொண்ணூத்தெட்டு ரூபாயா? ரெண்டாயிரம். ஏ அம்மா, ஒன்றுமே இல்லை பேக்கு, வேஸ்ட்டு. சரி, பேக்கெலாம் நூறு ரியால் போட்டிருக்கானுங்க, நல்லாவே இல்லையா ஸ்கூல் பேக்கு.
என்ன
இதெல்லாம் அந்த இது வாட்டர் can இதில் வச்சு தண்ணி குடி அளவா அந்த இதெல்லாம் போட்டு.
இல்லை இல்லை, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுதுல, கண்டிப்பா.
ஆ அதான் நல்லா தான் இருக்குது.
ம்
ம் ஊர்லேயும் விற்கிது இந்த மாதிரி நிறையா ஸ்டைல் ஸ்டைலாக. ஆனால் இந்த மூடி இந்த மாதிரி லாக் பண்ணுறோம்ல, இது மாதிரி இல்லை, சும்மா அப்படி அமுக்கிற மாதிரி தான் இருக்குது. புஷ் பண்ணி இது ஒரு மாதிரி திறந்து அமுக்கி திறக்கிற மாதிரிலாம் இருக்குது.
இல்லை
ஆ அதான் அந்த புஷ் பண்ணால் திறக்குதுல. ஊர்ல எல்லாம் சும்மா க மூடுறது இது மாதிரி தான் இருக்குது.
ஒம்பது ரூபா.
ஆனால் இருக்குதா என்னன்னு தெரிலப்பா, நம்ம பார்க்கல. டிஃபன் பாக்ஸ் அதெல்லாம் கண்ணாடி கண்ணாடியாக வச்சு காமக்கா பேசாம இதை எடுத்துகிட்டு போயிடலாங்க. சோறு திங்கிறது ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்கானுல. எவ்வளோ? ஒம்பது ரியாலா? ஆறு ரியாலையா?
இது ஒம்பது ரூபா.
ஆ ஒம்பது ரியாலு, பதிமூணு ரியாலு. எல்லாம் ஸ்கூலுக்கு உள்ள ஜாமான் இங்கே பள்ளிக்கூடத்துக்கு தான். இதில் அவ்வளோ ஜாமான் வச்சுருக்கானோ.
பார்த்தீங்களா இல்லையா, பேக்லாம் புக்கு நோட்டு சரியா வல்லாரத்துக்குள்ள ஐட்டம் எல்லாம் இருக்கியா, சூப்பராக. ஓகே நண்பா, இது என்னத்த அவ்வளோ இது பிரம்மாண்டமாக பெரிய கடையாக வச்சு எல்லா ஜமனும் வச்சுருக்காங்க. பென்சில், பேனா. சரி, அடுத்தது இதுலேருந்து முடிச்சுட்டு அடுத்த ஏரியாவுக்கு போனால் கண்டினியூ பண்ணுறேன். நூறு ரியால் செலவா?
நூறு ரியால் ஊரு காசுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரியாலு, அறுபது ரூபா.
இரநூத்தி முப்பது அறுபது ரியாலா? அறுபது ரூபா. சாரியா.
எதுக்காயா கஷ்டப்படுறோம்?
ம் கொண்ட அப்புறம் அங்கேயே ஊர்லேயே கஷ்டம்.
பொண்டாட்டி புள்ளவர்களுக்காக தான்யா. ஜாமானை கொடுக்கும் போது அது சிரிக்கும் போது இருக்க போறியா, அந்த உடம்பு வலி எல்லாம் வலியும் போறியா, மன வலி எல்லாம் போயிடுங்க. இதுதான் கஷ்டப்படுறோம்.
சாரியா, இங்கே வந்து கஷ்டப்படுறேங்கிற.
புள்ள பிள்ளைக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கும் போது அக்கா இது சூப்பரா இருக்குன்னு இந்த புள்ள அதை பார்த்துட்டு சிரிக்குது பாரு, அதுக்கு விலையா கிடையாதுயா.
ஆ சரி, ரெண்டு வருஷம் கழிச்சு போறியா?
ரெண்டு வருஷம் கழிச்சு இல்லை, இந்த நோம்புக்கு போயிடுவான். கரெக்டா இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்கு.
ஆறு மாசத்துல கிளம்புவியா? சரி பாப்பாமே. ஓகே நண்பா, ஜாமானை வாங்கியாச்சு, கிளம்பியாச்சு. போயிட்டு அது அன்சாரி இறக்கி விட்டு நம்ம ரூமுக்கு போக வேண்டியதான். ஓகே, அடுத்ததில் அப்படியே போய் மீ இது பண்ணுவோம். நண்பர்களை, இப்போதான் ஃபஸ்ட்டு டியூட்டி ஆரம்பிக்குது இன்னைக்கு சனிக்கிழமை. டேபு ஐபேடா, ஆப்பிள் ஐபேடு சரி லாஸ்ட்டு பொண்ணோட உடஞ்சி போயிருக்கு. அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம ஏரியாவில் பின்னாடி மொபைல் ஷூக்கு, லேப்டாப்பு எல்லாமே அனைத்து கடைகளும் இருக்கும். இது உள்ள கம்ப்யூட்டருக்குள்ள ஜாமா, ஃபோனுக்குள்ள ஜாமா, கவர் இவர் சா ரெடி பண்ணுறது அது இது எல்லா ஐட்டமும் இந்த கடை ஏரியாவில் இருக்கும். அதுங்க தான் நிற்கிறேன். இதை போய் ஃபஸ்ட்டு ஒரு கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹவாவி பென்னு வாங்கணும், எழுதுகிற பென்னு, அதையும் வாங்கிக்கிட்டு ரெண்டாவது பொண்ணு கேட்டுச்சு வாங்கிட்டு வருவோம். இந்த டேப்பை போய் கொடுத்துட்டு வருவோம். ஆ வீடியோ மீன் தை அது வேற வீடியோ எடுக்கக்கூடாதான், மம்னுவான். நண்பா, டேப்பு மேலே உள்ள டச்சு ஒன்று தான் வீணாக போயிருந்துச்சு. நூறு ரியால் கொடுத்து மேலே உள்ளதை மாற்றிட்டு வந்தாச்சு. பொண்ணோட கடைசி பொண்ணோட பார்த்துங்க ஆப்பிள். இதை கொண்டு போய் இப்போ மேடத்தில் கொடுத்துட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு வேறு எந்த டியூட்டியும் வரல, அதோட வெயிட்டிங்கில் இருக்கேன். கொடுத்தாச்சு. அப்புறம் அவ்வளோதான், டியூட்டி முடிச்சு. இந்த மாதிரி நாளைக்கு தான் டியூட்டி நண்பா. ஸ்கூல் காலையிலேருந்து கண்டினியூவாக அஞ்சு நாளைக்கு ஸ்கூல் போகணும். வெள்ளிக்கிழமை சாரி வியாழக்கிழமை முடிக்கும் ஸ்கூல் போகணும். ஞாயிற்றுக்கிழமை இங்கே ஸ்டார்ட் ஆகிடும். ஊரில் ஞாயிற்றுக்கிழமை லீவு, இங்கே வெள்ளி சனி தான் லீவு. ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் ஆகிடும். இங்கே துபாயெலாம் ஞாயிற்றுக்கிழமை லீவாக மாற்றிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே சவுதியில் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் லீவாக இருந்துச்சு எல்லாமே. இப்போ வெள்ளி சனியாக மாற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இப்போ ஞாயிறு எப்போ வேணுமோ மாறலாம். ஓகே, நம்ம வண்டி வெளியில் கிடக்கு. மேடத்தோட கூட்டாளி வண்டி மேடம் பிளாக் கலர் வண்டி நிற்கிதுல, அது மேடத்தோட ஃப்ரெண்டு வண்டி. அவங்க என் வண்டி இல்லாமல் அதில் போய் போட்டாங்க. இப்போ நம்ம வண்டியை கொஞ்சம் வெளில எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் சென்று வந்து போட வேண்டியதான். நேராக அன்சாரி கடைக்கு தான் போகிறேன். அங்கே எதுவும் ஃபன் பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன், பார்ப்போம். இல்லைன்னா அப்படியே முடிச்சிருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா நண்பா? ஓகே, வாங்க போய் பார்க்குறேன் என்ன மாதிரின்னு. நைட்டு தான் பார்க்குறீங்களே நம்ம ஏரியாவை.